இப்போ வடிவங்களின் மதிப்புகளை உற்றுநோக்கி விடை காண்க அப்படிங்கிற இந்த கணக்கை நம்ம போட போகிறோம். இந்த கணக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூளைக்கு ரொம்ப அதிகப்படியான வேலையை கொடுத்து இருக்க மாதிரி இருக்கும். உங்களுடைய ஐக்யூ லெவல் நாலெட்ஜை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய போட்டித் தேர்வுகளுக்கு கண்டிப்பாக இப்படிப்பட்ட வினாக்கள் தான் கேட்கப்படும். அதனால் இந்த வினாக்களை நீங்கள் ரொம்ப அதிகப்படியான வினாக்களுக்கு இதுக்கு பதில் அளித்து அளித்து திரும்ப திரும்ப பயிற்சி எடுத்து நீங்கள் வருங்காலத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு வெற்றி பெறணும். அப்போனா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணக்கெல்லாம் எங்கெல்லாம் இருக்குன்னு தேடி தேடி நீங்கள் இந்த கணக்கை போடணும். ஸோ அதனால் ஒழுங்காக கற்றுக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடிவங்கள் நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. வட்டத்தினுடைய மதிப்பு பத்து, சதுரத்தினுடைய மதிப்பு நான்கு, செவ்வகத்தினுடைய மதிப்பு எட்டு அப்படின்னு கொடுத்துட்டு இந்த நாலு வடிவங்களோட மதிப்பு இருபத்தி ஒன்பதுன்னு கொடுக்குறாங்க. என்னென்ன? வட்டம், முக்கோணம், சதுரம், செவ்வகம். இப்போ வட்டத்தினுடைய மதிப்பு இருக்கு, இது சதுரத்தினுடைய மதிப்பு இருக்கு, செவ்வகத்தினுடைய மதிப்பு இருக்கு. அப்போ முக்கோணத்தினுடைய மதிப்பை நாம கண்டுபிடிச்சிக்கணும். எப்படின்னு பார்க்கலாமா? நாலுத்தினுடைய மதிப்பு இருபத்தி ஒன்பது. நான்கு வடிவங்களுடைய மதிப்பு இருபத்தி ஒன்பது. அப்போ அந்த நா நம்ம இருக்கக்கூடிய ம வடிவங்கள் என்னென்ன வடிவங்களுடைய மதிப்பு நம்மக்கிட்ட இருக்கு? வட்டம், வட்டத்துக்கு பத்து, சதுரம், சதுரத்துக்கு நான்கு, செவ்வகத்துக்கு எட்டு. இந்த மூணையும் நம்ம கூட்டிக்கணும். மூணையும் கூட்டினா நான் பத்தையும் நாலையும் கூட்டினா பதினாலு, பதினாலு கூட எட்டு கூட்டினா இருபத்தி இரண்டு, இருபத்தி ரெண்டை கூட்டு. இப்போ மொத்தமாக நம்மக்கிட்ட நாலு வடிவங்களுடைய எண் மதிப்பு எவ்வளோ? இருபத்தி ஒன்பது. நாம் மூன்று வடிவங்களுடைய எண்ணிக்கையை நம்ம கூட்டி வச்சுருக்கோம். இருபத்தி ரெண்டை கழிச்சிடணும். இருபத்தொம்போதில் இருபத்தி ரெண்டை கழிச்சோம்னா அந்த ஒரு வடிவத்தினுடைய ம மதிப்பு நமக்கு கிடைச்சிரும். முக்கோணத்தினுடைய மதிப்பு ஏழு. நமக்கு முதல் கேள்வியாக என்ன கேட்டிருக்காங்க? முக்கோணத்தினுடைய மதிப்பு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. நம்ம எழுதிடலாம் ஏழு. இப்போ அடுத்த கணக்கு போடலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்தினுடைய மதிப்பு பத்து, பத்துலேருந்து கழிக்க சொல்கிறாங்க. செவ்வகத்தினுடைய மதிப்பு எட்டு. பத்தில் எட்டு போச்சுன்னா எவ்வளவு சொல்லுங்க?
இரண்டு.
இரண்டு. என்னது? இரண்டு. இப்போ வட்டத்தினுடைய மதிப்பு என்னது? பத்து. ச சதுரத்தினுடைய மதிப்பு நான்கு. அடுத்தது முக்கோணத்தினுடைய மதிப்பு கேட்குறாங்க. முக்கோணத்தினுடைய மதிப்பு இங்கே இல்லை, நாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் ஏழு. இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. வட்டத்துக்கு எவ்வளோ? பத்து. சதுரத்துக்கு எவ்வளோ? நாலு. ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளவு?
பதினான்கு.
பதினாலு கூட ஏழை கூட்டினா எவ்வளோ வரும் வரும்?
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்று. அடுத்தது பெருக்க சொல்கிறாங்க. சதுரத்தினுடைய மதிப்பு நான்கு, முக்கோணத்தினுடைய மதிப்பு ஏழு. அப்போ ரெண்டுத்தையும் பெருக்கிக்கலாமா? நாலையும் ஏழையும் பெருக்கிக்கினா எவ்வளோ வரும்?
இருபத்தி எட்டு.
நாலு ஏழு இருபத்தி எட்டு. அடுத்தது வட்டத்தினுடைய மதிப்பு பத்து, செவ்வகத்தினுடைய மதிப்பு எட்டு. ரெண்டுத்தையும் பெருக்க சொல்கிறாங்க. பத்தையும் எட்டையும் பெருக்கினா, பத்தையும் எட்டையும் பெருக்கினா என்ன வரும்? பத்தெட்டு.
ஐம்பது.
அவ்வளோதான்.